ஜானகி சந்தியா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வீட்டுக்கு வந்து புவனேஸ்வரி மகாலிங்கம் ரெண்டு பேரும் வந்து குருவை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே நேருக்கு நேர் வந்து ரகுராம் முன்னாடி நின்னோன்னே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவுறாங்க. என்னது அப்பாவா? அச்சோ, அப்போ வந்து இவன் வந்து அவங்களோட பையனா, என்ன இது இப்படி நடக்குதே அப்படின்னு கேட்குறப்ப நான் அப்பயே ரகுராம் வந்து சொல்கிறாப்புல, நான் நினச்சேன் குருன்னா நீ தான் வருவேன்னு, எது இருந்தாலும் ஒரு லைட்டாக ஒரு சந்தேகம் இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமா பார்த்தியா குரு எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப நல்லா இருக்கியா அப்படின்னு, நான் நல்லா இருக்கேன், நான் வேறு யாரோன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பாரு ஜானகி அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி காலில் விழுந்து குரு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நல்லா இருக்குது அப்படின்னோடனே புவனேஸ்வரியும் சரி மகாலிங்கமும் அதிர்ச்சியானது இல்லாமல் புவனேஸ்வரி கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, சரியாக போச்சு, நீங்கள் சொந்தக்காரங்களா? நான் கஷ்டப்பட்டு என் பையனை கண்டுபிடிக்கிறதுக்காக போராடி உங்களை அழைச்சிட்டு வந்தால் நீங்கள் என்னடான்னா அவங்களுக்கு வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா எப்படி நீங்கள் வந்து ரகுராமுக்கு சாதகமாக தான் முடிவு எடுப்பீங்க? இது சரியாக போயிடுச்சு, இப்போ மறுபடியும் வந்து மாற்ற சொன்னால் அவங்க வேறு மாற்ற மாட்டாங்களே அப்படின்னு மகாலிங்கம் வேற சொல்லிகிட்டு இருக்கப்ப, என்ன பேச்சு பேசுகிறீங்க ரெண்டு பேரும்? இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு அப்பா அம்மா மாதிரி, நான் அதனால் அவர் தான் என்னை படிக்க வச்சார், அதனால் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன், இதில் என்ன உங்களுக்கு தப்பு இருக்குது? இங்கே பாருங்கள், என்னோடய வந்து தொழில் வேறு, என்னோடய குடும்பம் வேறு, அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே இனிமேலாம் உங்களெல்லாம் நம்பணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ளே என் பையனை கண்டுபிடிச்சி என்கிட்ட வந்து அழைச்சிட்டு வந்து கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் மேற்கொண்டு வந்து உங்களை விட பெரிய ஆளுங்க கிட்ட வந்து பேசுகிற மாதிரி இப்போ வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அவங்க பேசுகிறாங்கன்னு நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு ரகுராம் கிட்ட சொல்கிற குரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நீ என்னை பார்த்து தான் வந்து நேர்மையாக இருக்கேங்கிற விஷயம் எல்லாம் எனக்கும் தெரியும்பா, அப்படி இருந்தாலும் என் வீட்டில் யாரும் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன், அப்படி இருந்து ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா நீயே வந்து என்ன செய்யணுமோ அதை பார்த்து செஞ்சுக்க, நான் வந்து உன்னை தடுக்கலாம் மாட்டேன் அப்படிங்கிறப்ப அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன்ட்டு குரு போகிறாங்க. அப்போ தான் வந்து மாயாவும் சரி ஜானகியும் என்ன இது பெரிய கவலையாக இருக்கே, இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, பெரியம்மா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து வழக்கம் போல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பத்மாவும் பார்வதியும் வந்து பேசாமல் போய் அவர்கிட்ட வந்து சொல்லிடலாமா, இந்த மாதிரி வந்து மாயாவையும் அண்ணியும் அன்னைக்கு ராத்திரி வந்து காணோம் அப்படின்னு, வேணாம் விடுங்க எதுக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து வண்டி ஏறலான்னு போனவர் ஜீப்பில் டக்குன்னு இறங்கி, ஆமாம் என்னைக்கு ராத்திரி வந்து மாயாவையும் சரி இந்த பக்கம் ஜானகி அம்மாவும் ரெண்டு பேரும் காணோம் அப்படிங்கிறப்ப கார்த்திக் காணா போனான் அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி வசமாக மாட்டி விட்டுறாங்க. நல்லா தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னா குருக்கிட்ட எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு மாசாக கிளம்பி போயிடுறாப்புல குரு. அந்த சமயத்தில் இங்கே வந்து ஊரில் வந்து கரெக்டாக எல்லோரும் முன்னாடியும் வந்து பஞ்சாயத்து கூட்டுறாங்க. கூட்டுறப்ப வந்து இந்த மாதிரி வந்து டேங்க்கு கட்டணும் அப்படின்னு இடம் வேணும்னு கேட்குறாங்க.
அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல என்னோட நிலமையே நான் கொடுத்துட்றேன், மக்களுக்காக, நம்ம ஊர் மக்களுக்கு நான் செய்யலைன்னா வேறு யார் செய்ய போகிறா அப்படிங்கிற மாதிரி ரகுராம் சொன்னோன்னா புவனேஸ்வரி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. சும்மா நீங்களே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்களும் இருக்கோம், நீங்களே எடுத்து முடிவு பண்ணி கொடுக்கறதுக்கு எதுக்கு, ஊருக்கு நீங்கள் மட்டும் தான் நல்லது செய்யணுமா, நாங்களாம் செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதான் ஐயாவே கொடுக்குறேன்ட்டாங்கல்ல, அப்புறம் என்ன, அப்போ எங்களை எப்போ பார்த்தாலும் ரெண்டாம் பட்சமாகவே நீங்கள் நினைக்கிறது சரியில்லையே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லையே, எப்போ பார்த்தாலும் அவரே செஞ்சு நல்ல பேர் எடுத்துக்கிட்டா அப்படின்னு மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது, அவங்க மேலே வந்து பழி போட்டிருக்கு, அதை நிரூபிக்கிற வரைக்கும் அவங்க எல்லா விஷயத்துலேயும் வந்து முடிவெடுத்து நல்ல பேர் வாங்கிக்கிறது வந்து சரி கிடையாது, எங்கள் இடத்துல தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னா ரகுராம் தாராளமாக செஞ்சுக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொன்னோன்னே முடிவு பண்ணிடுறாங்க. சிவராமன்லேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் அந்த புவனேஸ்வரி ஏன் நிலம் கொடுக்கலையா நம்ம, இல்லை புவனேஸ்வரியே கொடுக்குறேன்னு சொல்லிட்டா, எந்த இடத்துல அவங்க பண்ண வீடு இருக்குல்ல அதுக்கு பின்புறமாக இருக்குல்ல அந்த இடத்துல தான் மாந்தோட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகியும் மாயாவும் தூக்கி வாரி போடுது. என்னடா இது, அந்த இடத்த போய் இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பேசாமல் கார்த்திக் வந்து மாட்டிக்கிட்டான்னா நம்ம வந்து என்ன பண்ணுறது, இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, பெரியம்மா எனக்கும் அதான் கொஞ்சம் தைரியமாக இருங்க, அந்த இடத்துலலாம் வந்து வாய்ப்பு கிடையாது, நம்ம எப்படி பார்த்தாலும் வேறு இடமா தான் இருக்கும், தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களால அவ்வளோ சீக்கிரமாலாம் கார்த்திகை வந்து கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காமல் நிம்மதியாக சாமியை கும்பிட்டு தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்ட்டு அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்சதுக்கப்புறமா கரெக்டாக இங்கே வந்து போகிறாங்க எல்லோரும், மொத்த குடும்பமும் எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப வந்து புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த இடம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அந்த பக்கம் வந்து அதிரடியாக வந்து இவங்க முடிவு எடுத்த இடத்த வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல தான் வந்து மொத்த பேரும் வந்து மாந்தோட்டத்தில் வந்து நிற்கிறப்ப, சரி வண்டி எடுத்துகிட்டு வாங்க, ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நிற்கிறாங்க. சரின்ட்டு செங்கலை வச்சுட்டு பூமி பூஜை வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. எல்லோரும் வந்து மனசார சாமிக்கிட்ட வந்து ரகுராம்லேருந்து சிவராமன் எல்லாரும் வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஜானகி மட்டும் என்ன இது இந்த இடத்துலையே வந்து விற்கிறாங்களே மாயா, என்ன பண்ண போகிறோம் இப்போ அப்படிங்கிறப்ப, அதான் பெரியம்மா எனக்கும் ஒன்றும் புரியலை, என்ன செய்கிறதுன்னு தெரில, ஒரே குழப்பமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம கையில் இதுக்கப்புறம் கையை மீறி போனதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக குரு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டேஷனில் வந்து எல்லோரும் வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி கார்த்திகோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்ததுக்கப்புறமா கேள்வி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் இங்கே உங்களுக்கு யாருக்காவது வந்து உண்மை தெரிஞ்சுச்சுன்னா மறைக்காமல் சொல்லுங்கள், கார்த்திக் எப்படி அப்படிங்கிறப்ப, கார்த்திக் தனாவும் வந்து அவன் பேட்மிண்டன் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாப்புல, அவர் தான் கோச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து லவ் பண்ண மாதிரியும் காலேஜ் ஃபுல்லாக வந்து ஒரு தகவல் கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அந்த சமயத்தில் கதிர் வந்து திடீர்னு வந்து அவங்க தனாவை வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி வந்து சூழ்நிலை வந்து அமைஞ்சு போயிடுச்சு. இந்த கோவத்தில் கூட வந்து இந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எங்களுக்கு எதுவும் உறுதியாக தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி அதெல்லாம் போகட்டும், நீங்கள் இங்கே வாங்க, அவங்கக்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனாவோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சமீபத்தில் உங்கள் நம்பருக்கு தான் வந்து கார்த்திக் வந்து கால் பண்ணியிருக்காப்புல, அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் வந்து ஏதாவது சொல்லணும், உங்களுக்கு வந்து ஏதாவது தெரியுமா? ஆமாம் தெரியும் சார், அவர் வந்து என்கிட்ட கார்த்திக் வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுத்தாரு, அதை தனா கிட்ட கொடுக்கறதுக்காக வந்து நான் வீட்டுக்கு கிளம்பி போனேன் அப்படிங்கிறப்ப அந்த லெட்டரில் என்ன எழுதிருந்து தெரியுமா அப்படின்னு, அதில் எனக்கு எதுவும் சரியாக தெரியாது. ஆமாம் நீங்கள் லெட்டரை வந்து கரெக்டாக வந்து கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. இல்லை சார், தனாவை பார்த்து என்னால் கொடுக்க முடியல. அப்போ யார்கிட்ட கொடுத்தீங்க? நீங்கள் சொல்கிறதுல தான் வந்து உங்களை நான் வந்து எந்த விஷயத்துலையும் விசாரிக்கலாமா இல்லை மேற்கொண்டு என்னென்னு யோசிக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே குரு கேட்ட உடனே வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி மாயா தான் லெட்டர் வாங்கினாங்க, அந்த சமயத்தில் ஜானகி அம்மாவும் கூட இருந்தாங்க, மற்றபடி எனக்கு வேறு எதுவுமே பெருசாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் சரி இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதை நீங்கள் வெளியில் வந்து யார்கிட்டையும் வந்து சொல்லி காட்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும், சரிங்க சார் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடறாங்க. ஆக மொத்தத்தில் சுற்றி சுற்றி மாயா ஜானகி ரெண்டு பேர் கிட்டக்க தான் போகுது அப்படின்னு சரி விசாரிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அங்கே வந்து பூமி பூஜை போடுற இடத்துக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து அங்கே போகிறதுக்காக குரு வந்து கிளம்புறாங்க, வண்டி எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் ரகுராமும் புவனேஸ்வரியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், அப்படி வண்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து மண்ணில் வந்து கரெக்டாக வந்து வண்டியில் வச்சுட்டு நவுத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்து எபிசோடை வந்து செம்ம பரபரப்பாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். எப்படியும் வந்து ஜானகியை பற்றின விஷயம் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு குரு காப்பாற்றிடுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.